இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம உக்களி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் கேவுரு மாவு, வெல்லம், எண்ணெய், நல்ல எண்ணெய். ரெண்டு டம்ளர் கேவுரு மாவு எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் வெல்லம், நல்லெண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து ஒரு டம்ளர் வெல்லத்தில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இதில் வடிகட்டி கரைச்சிக்கலாம் இந்த மாவில். ம் நல்லா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். கடாய் காஞ்சோடனே இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு நல்லா. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கிறத இதை ஊற்றிக்கலாம். இதை அடி பிடிக்காமல் நல்லா கிளறி கிளறி விடணும். இதை சாயங்கால நேரத்தில் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இந்த எண்ணெய் வந்து சொக்கி வரும். சொக்கி வர வரைக்கும் வேக வைக்கணும். நீங்கள் பாருங்கள், நல்லா சொக்கி வருது எண்ணெய். இப்போ இது வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெய் இந்த மாதிரி சொக்கி வரும்போது இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். எளிமையான சத்தான உக்களி ரெடி ஆயிடுச்சுப்பா. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.